எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் முதலில் விநாயகரை தான் நாம் வழிபட வேண்டும். பெரிய பெரிய யாகங்கள் ஹோமங்கள் நடத்தும் பொழுது கூட மஞ்சள் பிள்ளையாரை முதலில் பிடித்து வைத்துத்தான் வழிபடுவார்கள். ஏனென்றால் தடைகளை நீக்கக்கூடிய சக்தி விநாயகருக்கு உள்ளது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றே. நம்முடைய விக்னங்களை தீர்க்கும் அந்த விநாயகர் எப்பொழுதுமே நமக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். விநாயகரின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டில் எந்த பொருளை வைத்து எப்படி வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் மிகவும் விசேஷமான மகா சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். நாளை உங்கள் வீட்டில் பூஜை செய்தாலும் சரி, செய்ய முடியாவிட்டாலும் சரி, இந்த ஒரு பொருளை 5 ரூபாய் கொடுத்து வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து உங்களுடைய கஷ்டங்களை கூறுங்கள். உங்களுடைய கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்றிவிடுவார் விநாயகப் பெருமான். நம்முடைய ஜாதக கட்டத்தில் நமக்கு எதிர்பாராத கெட்ட நேரம் வரும் தருணங்களில் கூட நமக்கு நல்லதை நடத்தி தரும் சக்தி இந்த ஒரு பொருளுக்கு உண்டு என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த விநாயகரே வந்து நம்முடைய வீட்டில் குடிகொண்டு நம் வாழ்க்கையை வழிநடத்தி செல்வாராம். நம்முடைய துயரத்தை போக்கக்கூடிய அந்த பொருள் கெட்ட நேரத்திலும் நல்லதையே நமக்கு தரக்கூடிய சக்தி விநாயகரின் ஜாதக கட்டத்திற்கு உண்டு என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. விக்னங்களை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் ஜாதகத்தை ஒரு செம்பு தகட்டில் எழுதி ஃப்ரேம் போட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மாட்டிக்கொள்வது நமக்கு மிகவும் நல்ல பலனை தரும். உங்களால் செம்பு தகடில் வச்சிட்டு அந்த ஜாதகத்தை ஃப்ரேம் போட்டு மாட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பேப்பரிலாவது ஃப்ரேம் போட்டு மாட்டிவிடுங்கள். ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்க 5 ரூபாய் கூட செலவு ஆகாது. கட்டாயம் நாளைய தினம் உங்களுடைய வழிபாட்டு சமயத்தில் இந்த பொருளை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஃப்ரேம் போடாமல் வழிபட்டால் அந்த பேப்பர் கிழியத் தொடங்கும். ஜாதகம் கிழியக்கூடாது. ஆகையால் தான் ஃப்ரேம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. தனியாக பூஜை அறை இருப்பவர்கள் மட்டும்தான் இதை தங்களுடைய வீடுகளில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. உங்கள் வீட்டு ஹாலில் கூட இந்த ஜாதகத்தை மாட்டிக்கொள்ளலாம். இதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து தினம்தோறும் பூ வைத்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது அந்த ஜாதகத்தை தொட்டு உங்கள் கண்ணில் ஒற்றிக்கொண்டு சென்றால் நீங்கள் செல்லக்கூடிய காரியம் தடையில்லாமல் நடக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நேரம் சரியில்லை என்றாலும் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய விபரீத விளைவுகளை கூட விநாயகரின் அந்த ஜாதக கட்டம் தடுத்து நிறுத்தும். தினந்தோறும் காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை இந்த ஜாதகத்தை பார்த்து வணங்கி வருபவர்களுக்கு வெற்றிகள் குவியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த வழிபாட்டோடு சேர்த்து தினமும் காலை கண் விழித்ததும் உங்களது வலது கை மோதிர விரலை பூமாதேவி மேல் வைத்து இன்றைய தினம் எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கண் விழிப்பது நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இப்படி விநாயகரை வணங்கும் பொழுது ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகாய நமஹா என்ற இந்த மந்திரத்தை கூறி வணங்குங்கள். கட்டாயம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த இரண்டு எளிய குறிப்புகளையும் பின்பற்றி வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இக்கட்டான தருணங்களை எதிர்கொண்டு தோல்விகளை தகர்த்து எறிந்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்துக் கொண்டு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.